ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆசிரியர் குறிப்பும் நூல் குறிப்பும் தான் பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் வந்து நிற்க நேரமில்லை அந்த நூலின் ஆசிரியர் யாருன்னா சாலை இளந்திரையனின். ஸோ அதில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா ஆசிரியர் குறிப்பு. சாலை இளந்திரையனின் பெற்றோர் யாருன்னா ராமையா அன்னலட்சுமி. இவர் பிறந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சாலை நயினார் பள்ளி வாசல். டில்லி பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறை விரிவுரையாளராகி தமிழ் துறை தலைவராக இருக்கிறார். ரொம்ப முக்கியமான பாருங்கள், உலகத்தமிழ் ஆராய்ச்சி கழகம், இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம், டில்லி தமிழ் எழுத்தாளர் சங்கம், உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம். ஸோ இதை தோன்றுவதற்கு காரணமாக இருந்தவர் யாருன்னா சாலை இளந்திரையன் தான். சரிங்களா? மொத்தம் நாலுன்னா எதனா உலகத்தமிழ் ஆராய்ச்சி கழகம், இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம், டில்லி தமிழ் எழுத்தாளர் சங்கம், உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தவரே சாலை இளந்திரையனார் தான். ஸோ ரொம்ப முக்கியம், படித்து வச்சுக்கோங்க. 1991இல் தமிழக அரசின் பாவேந்தர் விருது பெற்றவர் யாருன்னா சாலை இளந்திரையனார். சரிங்களா? எப்போம்னா 1991இல் தான் தமிழக அரசோட பாவேந்தர் விருது வந்து சாலை இளந்திரையன் வந்து வாங்கியிருக்கிறாரு. அடுத்தது இவர் வாழ்ந்த காலம் எப்போ பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி 9ஆவது மாதம் 1930லிருந்து 4ஆம் தேதி 10ஆம் மாதம் 1998 வரை இவர் வாழ்ந்திருக்கிறார். சரிங்களா? 1930 முதல் 1998 வரை இவர் வாழ்ந்த காலங்கள். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா நூல் குறிப்பு. பாடப்பகுதியில் வந்துள்ள பூத்தது மானுடம் என்னும் கவிதை தொகுப்பில் உள்ளது. சரிங்களா? பூத்தது மானுடம் என்னும் கவிதை தொகுப்பில் இருந்துதான் நிற்க நேரமில்லை அப்படிங்கிற நூலை வந்து சாலை இளந்திரையனை வந்து எழுதியிருக்கிறாரு. அடுத்தது புரட்சி முழக்கம் விரை வீச்சு அப்படிங்கிற வந்து யாருன்னா சாலை இளந்திரையனோட படைப்புகள். சரிங்களா? சாலை இளந்திரையனும் படைப்புகள் புரட்சி முழக்கமும் விரை வீச்சும் தான். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கொஷின். இதுக்கு முன்னாடி நடந்த tnpsc குரூப் 4ல் வந்து கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்களேன். Thank you.